Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த கடைசி வீடியோல நம்ம சொல்லியிருந்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த ஜனவரி ஒன்னாம் தேதியில இருந்து குவைத்துல புதுசா நடைமுறைக்கு வரக்கூடிய சட்டத்திட்டங்கள் என்ன அப்படின்ற மாதிரி பார்த்திருந்தோம். அதுல முதலாவது பாத்தீங்கன்னா, இந்த biometric கெடு கொடுத்திருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசி வருஷம் வரைக்கும். இப்போ வந்து அது எடுக்கல அப்படின்னா அவங்களுடைய சிவில் ஐடி எல்லாம் லாக் ஆகும், அவங்களுடைய பேங்க்ல ஃப்ரீஸ் ஆகும், எந்த டிரான்சாக்ஷன் நடக்காதுன்னு சொல்லியிருந்தோம். அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. நிறைய பேர் இப்ப நம்மளை கான்டாக்ட் பண்றாங்க, எனக்கு வந்து நான் biometric எடுக்காதனால என்னுடைய மொபைல் ஐடி அப்படியே பேன் ஆயிருச்சு, ஓப்பன் ஆக மாட்டுது, ஸ்ட்ரக் ஆயிடுச்சு, சஹல் ஓப்பன் சஹல் வேலை செய்ய மாட்டுது, மொபைல் ஐடி வேலை செஞ்சாதான் சஹலே வேலை செய்யும். இந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திச்சு வந்துகிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரே வழி என்ன அப்படின்னா, நீங்க வந்து அப்போ உங்களுக்கு மொபைல் ஐடி வேலை செய்யல அப்படின்னா சஹலும் வேலை செய்யாது. மெட்டா அப்படின்ற வெப்சைட்ல போயிட்டு நீங்க கண்டிப்பாக அதுல மட்டும்தான் போயிட்டு நீங்க biometric appointment போட்டு முதல்ல biometric போய் எடுங்க. கஃபீலுக்கு இதை உடனடியா நீங்க இன்ஃபார்ம் பண்ணி, உங்க கம்பெனில இருக்கீங்க அப்படின்னா கம்பெனிக்கு இன்ஃபார்ம் பண்ணி உடனடியா போயிட்டு முதல்ல biometric எடுக்கிறதுக்கு வழியை பாருங்க. அதை எடுத்து நீங்க கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுடைய மொபைல் ஐடி ஓப்பன் ஆகும். அது கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா மற்றது எல்லாமே சரியாயிடும். அதனால biometric எடுக்காதவங்க போய் எடுங்க. இதுல சில பேர் கேட்டிருந்தாங்க என்னன்னா, இந்த டிசம்பர் வரைக்கும் நான் எடுக்கல, இப்போ வந்து இந்த மாதிரி எனக்கு மொபைல் ஐடி ஒர்க் ஆகல அப்படின்னா இப்போ நான் எப்படி போய் எடுக்கிறது, இப்போ biometric எடுத்துட்டு போலாமா அப்படின்ற மாதிரிலாம் கேக்குறாங்க. உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீஸ் ஆயிடுச்சு, எதுவும் வேலை செய்யல அப்படின்ற பட்சத்துல எந்த ஒரு இதுவுமே உங்களுக்கு இதுவாகல அப்படின்னா உடனே அப்பாயின்மெண்ட் எடுங்க, biometric போய் கம்ப்ளீட் பண்ணுங்க. எப்போ வேணாலும் நீங்க ஆரம்பத்துல என்ன டைமிங்ல இருந்துச்சோ அதே மாதிரி தான் அப்பாயின்மெண்ட் எடுங்க, அந்த கொடுக்கப்பட்ட டயத்துல போயிட்டு biometric கம்ப்ளீட் பண்ணுங்க, பாக்கி எல்லாமே உங்களுக்கு ஓகே ஆயிடும். ஸோ இதை வந்து வீட்டில் இருக்கக்கூடிய, குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பணிப்பெண்கள், ஹத்தாமாவா இருக்கக்கூடிய நபர்கள், நீங்க இது வரைக்கும் கண்டிப்பா எடுத்திருக்க மாட்டீங்க. வீட்டுல உங்களை வந்து உங்களுடைய சிவில் ஐடி கூட நீங்க பார்க்காதவங்க நிறைய பேர் இருப்பீங்க. கஃபீலுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க, அவங்கள்ட்ட சொல்லி இந்த மாதிரி மொபைல் ஐடி இதெல்லாம் வேலை செய்யாது, ஊருக்கு போற டயத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் வரும், இதெல்லாம் அவங்கள்ட்ட சொல்லி நீங்க biometric appointment எடுத்துட்டு உங்களுடைய biometric போய் கம்ப்ளீட் பண்ணுங்க. ஸோ இது வந்து அவங்க அவங்களுடைய விஷயத்துல கரெக்டா இருந்திருப்பாங்க, உங்களுடைய விஷயத்துல கொஞ்சம் அஜாக்கிரதையா தான் இருப்பாங்க. அதை நீங்க அவங்கள்ட்ட தெளிவா சொல்லி எடுத்து நீங்க போயிட்டு அதை கம்ப்ளீட் பண்ணுங்க. இன்னும் நிறைய இந்த அப்தலி, அதே மாதிரி இந்த பக்கம் வஃப்ரா மாதிரியான பாலைவன பகுதியில் இருக்கக்கூடிய நபர்களும் உங்களுக்கு இந்த இந்த இது மாதிரியான விஷயங்கள் தெரியாம கூட இருக்கலாம். கஃபீல் வரும்போது, அந்த திவானிக்கு அந்த கீமாவுக்கு வரும்போது உங்களுக்கு வந்து நீங்க அவங்கள்ட்ட விஷயத்த சொல்லி உங்களுடைய பயோமெட்ரிக்கை கம்ப்ளீட் பண்ணிக்கிறீங்க. ஸோ இந்த தகவல் தான் சொல்ல நினைச்சேன். இனிமேலும் அதை காலதாமதப்படுத்தாதீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள், நிறைய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். பயோமெட்ரிக்கை கம்ப்ளீட் பண்ணுங்க. ஒரு நிமிஷம், அதோட நம்ம என்ஆர்டி கார்டும் என்ஆர்டி இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துட்டு இருக்கோம், உங்களுக்கே தெரியும். பேன் கார்டு அப்ளை பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய பாலிசிகள் எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க இந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க, அது சம்பந்தமா டீட்டெயில் சொல்றேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.